அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தெரிஞ்சு வந்து உங்களுடைய நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஜோதிடராக இருந்தால் மற்றவர்களுக்கு ஏன் இந்த மாதிரி துன்பங்கள் வருகிறது என்பதை வந்து கண்டுபிடித்து சொல்லலாம். இது என்னுடைய அனுபவத்தோடைய ஜோதிடம். இதற்கு ஆதாரம் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். கொடுக்கலான்னா எப்படி கொடுக்கலான்னா, ஒரு உதாரண ஜாதகத்தை காட்டிடலாம். அப்போ அப்படி என்ன ஒரு பெரிய ஜோதிடத்தில் வந்து ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இது மறைக்கப்பட்டதல்ல, புரிந்து கொள்ளாமல் இருப்பது தான். இப்போ நம்ம ஜாதகத்தில் சூரியன் வேலை செய்கிறதா, சூரியன் வேலை செய்கிறதா, சந்திரன் வேலை செய்கிறதா, செவ்வாய் வேலை செய்கிறதா, புதன் வேலை செய்கிறதா, குரு வேலை செய்கிறதா, சுக்கிரன் வேலை செய்கிறதா, சனி வேலை செய்கிறதா, ராகு வேலை செய்கிறதா, கேது வேலை செய்கிறதாங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்க தெரியணும்ல. அந்த கண்டுபிடிக்கிற முறை என்பது ஒன்று இருக்கிறது. கண்டுபிடிக்கிற முறை அப்படிங்கிறத அதுவும் ஒரு சூத்திரம்தான். உங்கள் பாதசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பாதசாரம் லக்கணத்தில் இருந்து மாந்தி வரைக்கும் போடும், மாந்தி வரைக்கும் போடும். ஒவ்வொன்று எந்த நட்சத்திரத்தில் இருக்குங்கிறத வந்து குறிங்க. குறிச்சிட்டு சூரியன் லக்கணம் நின்ற நட்சத்திரத்திற்கு, லக்கணம் ஒரு நட்சத்திரத்தில் நின்றுப்பார், அந்த நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. அதற்கடுத்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. மூணாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் லக்கண லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள் என்று தான் அர்த்தம். நீங்கள் உண்மையாகவே கஷ்டப்படுறீங்க. அதாவது வந்து கஷ்டம்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, காலையில் எழுந்திரிச்சோம், சாப்பிட்டோம், ஏதோ வேலையை பார்த்தோம், சாயந்தரம் வந்து வீட்டில் காசை கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி இருக்காது.
அப்போ ஒருத்தருடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறது. அசுவதி, பரணி, கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த லக்கணம் வந்து என்ன சொல்கிறான்னா பெரிய போராட்டத்தை சந்திக்கும். சரி, அதில் இல்லை சார் அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ சில பேருக்கு பண போராட்டம் இருக்கும். பணப்போராட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டு கூடிய நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்கள், அல்லது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அப்போ பணத்தில் உங்களுக்கு போராட்டம் தான். பணத்தில் வந்து கண்டிப்பாக போராட்டம் தான். அதே மாதிரி மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருத்தி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர ஸ்தானாதிபதி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் மூணாம் இடத்துக்குரியவர். அவர் நின்ற நட்சத்திரத்திற்கு மூணு இருபத்தி ரெண்டில் வந்து கிரகம் இருந்தால் போராட்டம், அது சார்ந்த விஷயத்தில் போராட்டம் இருக்கும். வருஷமெல்லாம் எங்களுக்கு வீடு வாங்க முடியல ஐயா, நாங்கள் வாடகை வீட்டிலே இருக்கோங்கிறது பாருங்கள். உங்களுடைய நாளுக்குடைய நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக உங்களால் வீடு வாங்க முடியாது. அப்படி எனக்கு தெரிஞ்சு வந்து இது தொண்ணூறு பெர்சன்ட் வாய்ப்புகள் இல்லை. அப்படி நீங்கள் ஒரு கேள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் மனைவி பேருக்கு வாங்கியிருக்கலாம், மனைவி எதுக்கு பேருக்கு வாங்கியிருக்கலாம். அப்போ நமக்கு இல்லாத இன்னொருத்தர் நம்மளுடைய சார்ந்த மனைவி தான் அடுத்த வாரிசு, அதுக்கடுத்து தலை குழந்தை. இந்த மாதிரி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக உங்களுக்கு கஷ்டம் வராது. என்ன காரணம்னா, மூணாவது என்பது விபத்து தாரை. என்னைக்கு ஒரு ஜாதக ஒரு ஒரு ல ஒரு ல ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுவே கர்ம நட்சத்திரம்.
அதான் கர்ம நட்சத்திரம். அப்போ அந்த கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறான்னா பயங்கரமான கொடூரமான விஷப்பாம்பு மாதிரி. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா நொந்து நூடுல்ஸ் ஆயிரும். ரெண்டும் புது செருப்பு தான், படக்குன்னு ஒரு வாரம் வந்து ஒரு செருப்பில் வந்து போச்சு, தூரமும் போட முடியாது. அதே சமயத்தில் என்ன சொன்னா கையில் இடிக்கிட்டு தான் நடந்து வரணும். நைவாதம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு பேர் என்ன தெரியுமா? இருக்குது, ஆனால் பயன்படுத்த முடியாது. இல்லை, ஆனால் வந்து என்ன சொன்னான்னா நிராசை. மூணாவது நட்சத்திரம் என்பது விபத்து தாரை. விபத்து தாரை. அந்த விபத்து தாரை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து கொடூரமான தன்மையுடையது. இது நம்ம ஜாதகத்தை ஒரு அனலைஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? அனலைஸ் பண்ணியிருப்போம். அந்த அனலைஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா வந்து சில போராட்டங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்குது அப்படின்னா அதை தீர்க்க முடியவில்லை என்று சொல்லும்போது நம்மளுடைய ஆராய்ச்சியின் தன்மை வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப ஒரு நீள் வட்டத்துக்கு போகும். அப்போ அந்த நீள் வட்டத்துக்கு போகும்போது ஏன் இப்படி இருக்கிறது? லக்கண புள்ளி, லக்கண புள்ளியிலேருந்து மூணாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கா? அல்லது சூரியன்லேருந்து என்ன, சூரியனும் ஒரு லக்கணமாக எடுக்கலாம். சூரியன் நின்ற இடத்துல நட்சத்திரத்திலிருந்து மூணாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அப்போ ஆத்மாவுக்கும் வலிமை இல்லாமல் பண்ணிடுவான், லக்கண புள்ளிக்கும் வலிமை இல்லாமல் பண்ணிடுவான். சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து மூணாவது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதுவும் பெரிய போராட்டம். சரி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் நின்றுச்சுன்னு வைங்க, கொடுமடா சாமி அப்படிங்கிறத இருக்கு, கண்டிப்பாக இருக்கும். இதை முதல்ல வந்து நீங்கள் பாருங்கள். லக்கணம், லக்கணம் நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னால் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரம். அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மூணாவது நட்சத்திரத்தில் எதுவும் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு போராட்டமான ஒரு தன்மை கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் வாழ்நாளில் உணர வேண்டும் என்பதற்காக நான் என்ன சொன்னேன், உணர்தல் தான் இதுக்கு அப்படின்னு சொல்லி. நீங்கள் எல்லா விதத்துலையும் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு சாமி கும்பிட்டுருப்பீங்க, முன்னோர்களோட அனுகிரகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாமே இருந்தும் ஏன் நான் வந்து கஷ்டப்படுகிறேங்கிறதுக்கு இந்த சூத்திரம் தான். சரி, அப்போ இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கிறது. நான் என்றைக்குமே தீர்வு சொல்லாமல் ஒரு விஷயத்தை எடுப்பதே கிடையாது.
லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு லக்கணம் லக்கணம் நின்ற நட்சத்திரம் லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அந் அந்த கிரகத்துக்குண்டான உணவை அந்த நட்சத்திரம் மூணாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவு ப்ளஸ் அந்த மூணாவது நட்சத்திரத்தில் நின்றிருக்கிற கிரகத்தோடைய உணவை மிக்ஸ் பண்ணி தானம் பண்ணிடு. இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னால் லக்கண புள்ளி விசாகம் விசாகம் அப்படின்னு சொன்னாலே விசாகம் அனுசம் விசாகம் அனுசம் கேட்டை, கேட்டையில் ஒரு கேட்டை மூணாவது நட்சத்திரம், விசாகத்திற்கு மூணாவது நட்சத்திரம், அதில் ஒரு கிரகம் இருந்தால் அது வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா கர்ம நட்சத்திரம். அப்போ அந்த கர்ம நட்சத்திரம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ விசாகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்ல லக்கணம் துலாம் தானே வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மூணாவது நட்சத்திரத்தில் போய் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் இவன் பணத்துக்காக போராடுவான். பணத்துக்காக ஒரு ஒரு ஏன்னா ரெண்டாம் இடம் இல்லையா, தன குடும்பம் அப்படிங்கிற குடும்பத்தில் வந்து நிம்மதி இருந்ததுன்னா பணத்தில் போராட்டம் இருக்கும். பணம் வந்து வந்து ஏதாவது வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் சண்டை வரும். இது ரெண்டை தவிர அங்கே இருக்காது. ஏன்னா இது வந்து இன்றைக்கி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற உண்மை. இது ஒரு உதாரண ஜாதகம், தெரிஞ்ச ஜாதகம். அதற்கடுத்து உங்களுடைய அதிர்ஷ்ட பாவம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது அஞ்சாம் இடம். அஞ்சு கூடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தை வந்து அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் கெடுத்துரும். இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஐந்து குடையவன் வந்து என்ன சொல்கிறான், ஒருத்தர் தனுசு லக்கணமாகி ஐந்து குடையவன் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா மேசம். அந்த மேசத்தில் வந்து மேசத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அஞ்சாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் இருக்கிறது. அஞ்சாம் இடத்துல அஞ்சு குடையவனே உட்காந்துருக்காருன்னு வைங்களேன். செவ்வாயே எங்கே இருக்கார்? செவ்வாய் வந்து அசுபதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருந்தார்னா அசுபதிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அசுபதி பரணி கார்த்திகை ரோகிணி. அப்போ என்ன சொல்கிறான்னா நாலாவது நட்சத்திரம் தான் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரும். அப்போ திருவோணத்தில் ஒரு நட்சத்திரம் இருந்தால் இவர்களுக்கு புத்திரர்களால் ஒரு பிரச்சனை இருக்கும். புத்திரர்களால் ஒரு பிரச்சனை இருக்கும். சரி, ஒம்பது குடையவன் நின்ற நட்சத்திரம். ஒம்பது குடையவன் என்பது ஒரு முக்கியமான விஷயம் அல்லவா? அப்போ அந்த ஒம்பது குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் இவருடைய தகப்பனாருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும், அல்லது இவர் ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போகிற இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் நின்ற இடத்திற்கு மூணாவது நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து தடைகளை கொடுக்கும், பருந்தடைகளை கொடுக்கும். தடைன்னா வந்து என்ன சொன்னா தடை கொடுக்கும். அப்போ இதை என்ன செய்யணும்னா அந்த மூணாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவு ப்ளஸ் அந்த மூணாவது நட்சத்திரத்தில் உட்கார்ந்த கிரகத்துடைய உணவு நீங்கள் சாப்பிடாதீங்க, தானமாக பண்ணுங்க. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்து நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு அல்லது அதற்குண்டான பழம், அதில் உட்கார்ந்துருக்கிற கிரகத்தோடைய உணவு அல்லது பழத்தை நீங்கள் தயவு செய்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் கையிலையும் நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எங்காவது ஒரு கோவில், திறந்த கோயில் இருக்கிறது, பிள்ளையார் கோயிலெலாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து யாருமே கேட்பாரற்று ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயிலில் போய் என்ன சொன்னான்னா ஒரு நல்ல தீபம், ஒரு தீபத்தை போட்டுட்டு நமக்கு எது வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதோ அதற்குண்டான பழங்கள், உணவு வச்சாலும் என்ன சொல்கிறாங்கன்னா கெட்டு போயிடும், உணவு வச்சா கெட்டு போயிடும். பழங்கள் இருக்கு இல்லையா, அந்த பழத்தை விளக்கையும் போட்டு அந்த பழத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த நட்சத்திரத்திற்குண்டான பழம், அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிற கிரகத்தோடைய பழம் ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு போங்க. ஏன்னா பிரச்சனை எல்லா எல்லா இடத்துலையும் இருக்குமா அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறதுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா சூரியன் லக்கணம், லக்கணத்துலேருந்து மூணு இருபத்தி ரெண்டில் கிரகம் இருக்கா, இல்லைன்னா நோ ப்ராப்ளம். அதுக்கடுத்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திலேருந்து மூணு இருபத்தி ரெண்டில் கிரகம் இருக்கா, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லாருமே யோகசாலி தான். இருந்து விட்டது என்று சொன்னால், நான் இதை எதுக்கு அணுச்சு நல்ல நிதானமாக பேசுகிறேன்னா, எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனுக்கு மூணில் ஒரு கிரகம் இருக்குது, லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா மூணில் ஒரு கிரகம் இருக்குது. அவன் என்ன சொல்கிறான்னா லக்கண புள்ளிக்கு மூணில் ஒரு கிரகம் இருக்கிறது, சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்வீங்க? இத்தனையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கர்மாவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அதாவது வந்து அதை வந்து ஜெயிக்க தெரிஞ்சேன். அதை அதை வந்து ஜெய் ஒரு அஸ்ட்ராலஜர் என்ன பண்ண முடியாது. அஸ்ட்ராலஜர் வந்து கடவுள் கிடையாது. நான் மாற்றிட்டேன்னு மாறுதட்ட என்னால் முடியாது, அதுக்கு நான் தயார் இல்லை. நான் கடவுளுக்கு ஈக்கால போகலை, என்னால் முடியாது. நான் ஒரு சாதாரண மனிதன், அறிவார்ந்த குரு, அவ்வளோதான். இதுதான் என்னுடைய ப பலம்.
அப்போ ஒரு மனிதனுடைய ஆத்மா என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு மூணில் போய் ஒரு கிரகம் நின்றுச்சுன்னா என்ன செய்யும்? வாழ்நாள் ஃபுல்லாக வந்து அவனை வதப்படுத்தும். லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு மூணாம் இடத்துல போய் ஒரு ஒரு கிரகம். இது பூரா எங்கே போய் உட்காந்துருக்கு? தன குடும்பஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கு. தன குடும்பஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கு. நான் இரவு படுக்கின்ற வீட்டுக்கு எட்டு மணிக்கு போவேன். மறுநாள் காலையில் வந்து என்ன சொல்கிறேன்னா பத்து மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். நைட்டு எட்டு மணிக்கு தான் போவேன். நான் வீட்டில் வந்து அதிகமாக தங்குகின்ற காலத்தை பாருங்கள். எட்டு மணிலேருந்து எட்டுக்கு எட்டு பன்னெண்டு மணி நேரம், ஒரு பதினாலு மணி நேரம் தான். இதில் பதினாலு மணி நேரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலையில் வந்து ஒரு மூணு மணி நேரம் என்ன சொல்கிறான்னா எந்திரிச்சதுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஒன்பதே கால் வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த நித்திய கடமைகள்னு ஒன்று இருக்குது, அந்த வேலையை முடிக்கணும். அப்போ அந்த பதினாலு மணி நேரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு மணி நேரத்தை கழிச்சாச்சுன்னா பதினோரு மணி நேரம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினோரு மணி தான் மணி நேரத்தில் தான் வந்து ஒருத்தன் வீட்டுக்குள்ளே இருக்கிறான். இதில் எட்டு மணி நேரம் எப்படியும் தூங்கி ஆகணும். பத்து மணிக்கு படுத்து எந்திரிக்கணும் இல்லையா? அப்போ இதுதான் வாழ்க்கையுடைய ஒரு உண்மையான நிலை. எல்லாரும் உருவத்தை பார்த்தோ பேச்சை பார்த்தோ ஒரு மனிதனை நீங்கள் எடை போட்டீர்கள் என்று சொன்னால் ஏமாந்து போவீர்கள். இதை யாருமே சொல்ல மாட்டாங்க. யாரும் வந்து என்ன சொன்னாலும் தன்னை ஒரு பெரிய ஜாம்பவான் கணக்காக தான் ஜோதிடத்தில் காட்டிக்கிடுவாங்க. எல்லாவனுடைய சரக்கும் அவன் ஜாதகத்தை வந்து எவனுமே சொல்லவே மாட்டான். நான்லாம் சொல்லிடுவேன், ஜாதகத்தை எவனா சொல்லுவான்னா, ஏன்னா அவனுக்கு பயம். பயம்னு இல்லை, இன்னைக்கு பயம்னு இல்லை, சொல்ல மாட்டாங்க. கெடுத்துருவா கெடுத்துருவாங்களோ ஏதாவது வந்து என்ன சொன்னாலும் மைனஸ் ஆக்கிறோம். மைனஸ் ஆக்குவதற்கு எவனாலே முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சூத்திரம் மைனஸ் ஆக்கணும்னா அதை நான் நான் படித்து வச்சுருக்கேன். ஆனால் இன்று வரை வெளியே நான் சொல்லவே இல்லை. என்ன காரணம்னா எனக்கு தெரியும். என்னுடைய நண்பர்கிட்ட மட்டும் சொன்னேன், இந்த மாதிரி உனக்கு செக் பண்ணி பாரு. ஆமாங்க ஐயா அப்படின்ட்டு. என்ன செய்யலாம் அப்படின்னு. வெளியே விட வேண்டாம் ஐயா அப்படின்ட்டு. வெளியே விட வேண்டாம் ஐயா, இதனால் நீங்கள் ரகசியமாக வச்சுக்கிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்லலான்னா, இப்போ நம்ம ஜென்ரலான ஜாதகத்தை பேசிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் பேச்சு. இப்போ வந்து மூணாவது நட்சத்திரத்துலையும் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்துலையும் கிரகம் இருந்தால் அதுக்குண்டான உணவையும் நல்ல பழங்களை வந்து நீங்கள் தானம் பண்ணிடுன்னு வந்து ஈஸியாக ஒரு வரியை சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்கு நாள் கிழமையெல்லாம் கிடையாது. நம்ம இருக்கிற எல்லாத்தையும் வந்து என்ன சொன்னா, கருணைக்கடல் யார்? விநாயகர் பெருமான் தான். அவருக்கு யாரும் காவலும் இருக்க முடியாது, பூட்டு போட்டுட்டு பூட்டிட்டு போக முடியாது, ஒன்றுமே வேண்டாம். அவர் வே வாசல் பூட்டி கிடந்தாலும் அந்த வாசலில் வந்து என்ன சொல்ல, ஒரு கிளியஞ்சட்டியில் நல்லா வந்து என்ன தேங்காய் எண்ணெய் விளக்கு போடுங்க. உங்களுக்கு எந்த கிரகம் மூணாவது நட்சத்திரத்தில் இருக்கோ, மூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உங்களுடைய மூணாவது நட்சத்திரங்கிறது நீங்கள் எல்லாத்தையும் தப்பாக நினச்சிடாதீங்க. ஒன்லி ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரம், லக்கணம் நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம். உங்களுக்கு எந்த காரிய தடையாக இருக்கோ நீங்கள் வந்து இப்போ போட்டு பாடலாம். லக்கணம், லக்கணத்தை தடை செய்வது யார்? இந்த மூணு ரெண்டு இடத்துல கிரகம் இல்லைன்னா லக்கணம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் நின்ற இடத்திற்கு மூணு இருபத்தி ரெண்டு, சந்திரன் நின்ற இடத்திற்கு மூணு இருபத்தி ரெண்டு, இப்படியே கொண்டு போவாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ஒம்பது கிரகத்தில் மாந்தியவும் சேர்த்துக்கிடுங்க. பத்து கிரகத்தில் வந்து பத்து ஒன்று பதினோரு இது லக்கணத்தை சேர்த்து வந்து பதினொன்றில் வரும். இந்த பதினொன்றில் நீங்கள் எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்க? எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சார் பதினொன்று கீழே போடுங்க. மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எத்தனை இடத்துல வந்து கிரகம் இருக்குது. ஒரு இடத்துல கிரகம் இருந்தாலும் அது தடுக்கும். ரெண்டுலேயும் ஓ சார் ஒன்றில் இருக்குது ஒன்றில் இல்லை அப்படின்னா அது கழுதை மு கிராமத்தில் கழுதையில் முன் விட்ட வேறு பின் விட்ட வேறு என்ன தான் சொல்ல போகிறேன். அப்போ மூணாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்ததுனால ஜோலி முடிஞ்சது. சரி, மூணாவது நட்சத்திரத்தில் இல்லை இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தினா அது சோழியை முடிச்சிடும். இந்த ரெண்டு தான் இதில் வந்து விதி. இந்த விதியை வந்து எந்த ஒரு மனிதன் தெரிஞ்சு வந்தேன் சார், நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து பதினோரு புள்ளி பதினோரு கிரகங்கள்னு வச்சுக்கிடுங்க. லக்கணத்தை சேர்த்து மாந்தியை சேர்த்து பதினோரு கிரகங்கள். இந்த பதினோரு கிரகங்களில் நம்மளுடைய லக்கண ல லக்கண புள்ளியிலிருந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து எல்லா நட்சத்திரங்கள் நின்ற நட்சத்திரங்களிலிருந்து மூணு இருபத்தி ரெண்டில் கிரகம் இருந்தால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு தீர்வு என்பது இலகுவான வழி இதுதான். அதை சாப்பிட வேண்டாம். அந்த மூணாவது நட்சத்திரத்திற்குண்டான பழங்கள் பழமும் அந்த மூன்றாவது நட்சத்திரத்திலும் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திலும் உட்கார்ந்த கிரகத்தின் பழங்களையும் என்ன சொல்கிறான்னா நீங்கள் கொண்டு போய் வந்து என்ன சொன்னாங்க, விநாயகர் கோயிலில் ஒரு விளக்கு போட்டு வச்சு கர்மாவை நான் இந்த இடத்துல வச்சுட்டேன் இறைவா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போங்க. படிப்படியாக படிப்படியாக இதில் பெரிய பிரச்சனை என்ன சார், ஒரு லக்கணம் நோய்வாய்ப்பட்டுரும், எப்படி சரி பண்ணுறது? சரி, ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், வீடு வாங்க முடியல, பிள்ளைகள் சொன்னபடி கேட்க முடியல, சத்ரு ஒருத்தன் இருக்கான், வீட்டில் பொண்டாட்டி புருஷன் பிரச்சனை, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் பிரச்சனை, ஒன்பதாம் இடம் பாக்கியம் பிரச்சனை, பத்தாம் இடம் பத்தாம் இடத்துக்கு உண்டான நட்ச பத்தாம் இடத்துக்கு உண்டான தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணு இருபத்தி ரெண்டில் கிரகம் இருக்கான்னு பாருங்கள், பெரிய போராட்டம் இருக்கும். அப்போ பத்தாம் பத்தாம் இடத்திற்கு உண்டான கிரக கிரகத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு தொழிலில் ஒரு போராட்டம் உண்டு. ரொம்ப இலகுவான விஷயம். நமக்கு எது பிரச்சனையோ தெரிஞ்சு போயிடும். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவை வந்து என்ன ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு ஏறிடும். அப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து உங்கள் இதில் வந்து பாதசாரத்தை போட்டு அந்த பாதசாரத்தில் நின்ற கிரகத்திலிருந்து மூணு இருபத்தி ரெண்டில் கிரகம் இருக்கிறதான்னு பாருங்கள். இதுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லிடு. நிறைய குறைய சொன்னேன் இல்லையா? உங்களுடைய நட்சத்திரம் ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு பதிமூணாவது நட்சத்திரத்திலும் பதினஞ்சாவது நட்சத்திரத்திலும் ஒரு கிரகம் இருந்தால் உங்களை யோகத்திற்கு ஒரு நாளை கொண்டு போய் விடும். உங்களுடைய கிரகம் உங்களுடைய சூ இப்போ சூரியன் இருக்கிறார், மைனஸ் சொல்லிட்ட பிளேஸ் சொல்ல. அப்போ சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு பதிமூணாவது நட்சத்திரத்திலேயோ பதினஞ்சாவது நட்சத்திரத்திலேயோ ஒரு கிரகம் இருந்தால் உங்களை சூரியன் யோகவானாக மாற்றி காட்டுவார். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கு எடுத்துக்கிடுங்க. இதுவும் ஒரு சூத்திரம் தான். இதெல்லாம் அமைப்பு கிடைக்கணும், கிடைத்தால் நீங்கள் பாக்கியசாலி தான். அதனால் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கடைசி இன்ட்ரடக்ஷன், இப்போ ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூணாவது நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கக்கூடாது. இருந்தால் அதற்குண்டான உணவு பழங்களை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த கிரகம் நின்ற இடத்திற்குண்டான கிழமை அல்லது அந்த நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் வந்து இந்த விளக்கு போட்டு விநாயகர் கோயிலில் விளக்கு போட்டு தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை வந்து குறையும், இலகுவாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிரா ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.